அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோவன். Welcome to CGC Talk Shop. This is me Fathima Rinosa. Tamil சந்தி இணையம் அப்படிங்கிற ஒரு பேஜுங்க. இந்த பேஜில் எழுதின ஒரு ஆர்டிக்கல் யார் எழுதுனன்னு தெரியல, ஆனால் அந்த ஆர்டிக்கல் ரொம்ப ஷேர் ஆகப்பட்டிருந்தது. என்னப்பா ஆர்டிக்கல் அப்படின்னு நீங்கள் என்கிட்ட கேட்பீங்க. கண்டிப்பாக இதை உங்களுக்கு வாசிச்சு காமிக்கணுங்கிறதுக்காக, ஏன்னா நான் அதை எடுத்து நான் ரிவ்யூ பண்ணல, நான் அதை அப்படியே வாசிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு, அப்போ புரியும் அப்படிங்கிறதுக்காக நான் இதை அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். 2-3 நாட்களுக்கு முன்பாக இந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சனையில வந்து நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன். நம்மளுடைய நாடும் சுற்றுலாத்துறை அப்படிங்கிற பேர்ல இஸ்ரேலியர்களுக்கு ரொம்ப இடம் கொடுத்து வச்சிட்டு இருக்காங்க. பட் இன் ஃபியூச்சர் நம்ம நாட்டுல அவங்களுடைய டாமினேஷன் இருந்தா நம் நாட்டு மக்களுக்கு என்னவாகும்? பூர்வீக நாங்க வந்து நாட்டை விட்டு இந்த நாட்டுல வாழக்கூடிய நான்கின மக்களும் பூர்வீக மக்களும் வந்து சம்டைம் நாட்டை விட்டே போக வேண்டிய சுச்சுவேஷனை ஏற்படுத்துவாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்டிருந்தேன். அதே மாதிரியான ஒரு மீனிங்ல ஒரு ஆர்டிக்கலை எழுதியிருக்காங்க. கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட ஷேர்கள் பண்ணப்பட்டிருக்கு. ஃபேஸ்புக்கில் இல்லாதவங்களுக்கு நான் இதை வந்து ஆர்டிக்கலை வாசிக்கிறதுக்காக தான் இந்த காணொலியை போடுறேன். முடிஞ்சால் நீங்கள் பார்த்துட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நான் ரொம்ப ஸ்லோவாக பேசினா ஸ்பீடை கொஞ்சம் கூட்டி வந்து பார்க்கலாம், கேட்கலாம். டீ குடிச்சிட்டே நீங்கள் பார்க்கலாம், மார்னிங் டைமில் போடுறதுனால. பாருங்க, இஸ்ரேலின் அடுத்த இலக்கு இலங்கையா? இது ரொம்ப எக்ஸாஜுரேட் பண்ணி மிகைப்படுத்தப்பட்டு நான் வந்து கேட்கல. இஸ்ரேல் வந்து அடுத்த இலக்கு இலங்கை அப்படின்னு கேட்டாக்கா இஸ்ரேல் அவ்வளோ ஈஸியாக டார்கெட் பண்ண முடியாது. பட் அப்படி ஒரு தலைப்புல அந்த ஆர்டிக்கலை வந்து எழுதியிருக்காங்க பாருங்க, இஸ்ரேலின் அடுத்த இலக்கு இலங்கையா? கட்டாயம் எல்லோரும் வாசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கட்டுரை. முக்கியமான கட்டுரை அப்படிங்கிறதுனால இதை பகிருங்க. இது வந்து நான் எழுதலை, பட் எழுதினவருக்கு இந்த கிரெடிட் வந்து போகட்டும் இல்லையா? And thank you so much எழுதினவருக்கு. பள்ளிவாசல் சூழலை அவமதிக்கும் இலங்கை வியாபாரிகளின் வியாபாரத்தை தட்டி பறிக்கும் யூதர்கள், இலங்கையில் வேகமாக அதிகரிக்கும் யூத மத ஸ்தலங்கள் அப்படிங்கிறதான். அன்னைக்கு சொன்னோம்ல, பாசிக்குடா, அருகம்பே, கொழும்பு. இப்போ 3 நாட்களுக்கு முன்பாக ஒரு தந்தை வந்து மனித உரிமைகள் இதுல இருக்கக்கூடிய முஹீத் ஜீரான் அவர்களை வந்து மீட் பண்ணி என்னுடைய மகனை வந்து பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் அரெஸ்ட் பண்ணி 9 மாசம் ஆகுது. சும்மா போனவரை பிடிச்சி ஐடென்டிட்டியை கேட்டாங்க, கொடுக்கல. அதுக்கப்புறம் போன்ல பார்த்தா இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு ஸ்டிக்கர் இருந்தது, பிடிச்சிட்டு போய் இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்காங்க. 9 மாதத்துக்கு மேலாக இன்னும் விடல அப்படின்னு சொன்னாங்க. அவர் எந்த ஏரியாவில் நடந்துட்டு போனார்னா தெய்வலையில் இருக்கக்கூடிய ஷபாட் அப்படிங்கிற ஏரியாவில். ஷபாட் அப்படின்னா என்னன்னு நிறைய பேருக்கு தெரியல. அப்போ வந்து அதுக்கு முன்பாக கூட நடந்து போனா கூட பிடிப்பீங்களாப்பா அப்படிங்கிற மாதிரி பல கேள்விகள் இருந்தது. அப்போ நான் சொன்ன மாதிரி இப்படியான பல இடங்கள் இலங்கையில இருக்கு நமக்கு தெரியாம, அதனுடைய விளைவுகள் என்னவாக இருக்கும் அப்படின்னு புகைப்படத்தோட வந்து போட்டிருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் கேளுங்க, ஓகேவா? அப்ப இலங்கையில வேகமாக அதிகரிக்கும் யூத மதஸ்தலங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் பயமா இருக்குல்ல. ஏன் மலைநாடு எல்லை நகரம் எல்லை ஏரியாவில் பிரதான வீதியில சில் கெஃபே அப்படிங்கிற ஒரு உணவகம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல சலவை செய்யும் கடைக்கு திசை காட்டும் ஒரு அறிவிப்பு பலகை இருக்கு. அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா லாண்ட்ரி போடுற ஒரு கடை இருக்கான். அது போறதுக்காக ஒரு அம்புக்குறி போட்ட ஒரு இடம் இருக்கான். அந்த திசை நோக்கி போனா அது காடுகளுக்குள் செல்லும் ஒரு ஒடுங்கிய பாதை. இது எங்க இருக்கு? எல்லையில இருக்கு. 5 நிமிஷங்கள் நடை தூரத்துல ஒரு இசை கேட்கும். இலங்கைக்கு பொருத்தமில்லாத ஒரு இசை. அந்த வீதியில கடைசியாக ஒரு வீடு இருக்கு. அதன் முன் ஒரு மஞ்சள் நிற கொடி பறக்கும். அதுவும் இலங்கைக்கு பொருத்தமில்லாத ஒரு கொடி. அங்கே உள்ள வீட்டில் ஒரு சலவை இயந்திரம் இருக்கு. அங்கே சுற்றுலா பயணிகள் ஆடைகளை கழுவி எடுக்கலாம். அதுதான் சலவை செய்யும் இடம் என்று நினைக்கிறீர்களா? அந்த இடம் சலவை செய்யும் இடம். இதை வந்து வாஷ் பண்ணலாம், லாண்ட்ரி மாதிரி வாஷ் பண்ணி எடுக்கலாம், வாஷிங் மிஷின்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு அப்படின்னு தானே நீங்க நினைக்கிறீங்க. பட் அது கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஒரு ஷெபாட் இல்லம். இப்ப நான் சொல்ல வரேன், அந்த ஷெபாட் இல்லம் அப்படிங்கிறது வந்து என்னன்னு பார்க்கலாம். இப்போது கீழே உள்ள முதலாவது புகைப்படத்தில் மேல் பகுதியில் உள்ள பெயர் பலகையின் முதலாவது பெயரை கொஞ்சம் உற்று பாருங்கள். நான் சைட்ல காமிக்கிறேன் பாருங்க. அது ஹிப்ரு மொழியில இருக்கு. பாசிக்குடா போன்ற பகுதிகளில் வந்து ஹிப்ரு மொழியில தான் போர்டெல்லாம் போட்டிருக்காங்க. இந்த கடை அந்த கடை இப்படி கடை அப்படின்லாம் சொல்லிட்டு. அது மாதிரி ஷபாட் இல்லம்னு போட்டிருக்காங்க. ஷபாட் இல்லம் என்றால் யூதர்கள் மதம் வளர்க்கும் ஒரு யூத அறநெறி பாடசாலை. இப்ப சிங்களவர்கள் வந்து சொல்லுவாங்க இல்லையா, நம்ம அந்த தகம் பாசலைன்னு சொல்லுவாங்க. பௌத்த மதத்தை வந்து பரப்புற பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க, பசங்களுக்கெல்லாம் தகம் பாசலை. முஸ்லீம்கள் வந்து அகதியா பாடசாலைன்னு சொல்லுவாங்க, இஸ்லாமிய விடயங்கள் இதெல்லாம் வந்து அறநெறிகள்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு. அதே மாதிரி வந்து இந்த யூதர்கள் அவங்களுடைய அறநெறிகளை சொல்லி கொடுக்குற ஒரு இடத்துல பேர் தான் ஷெபாட் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அங்கே சத்தமாக ஒலிக்கும் இசை யூத மத இசை. அந்த கொடி யூத மதம் சார்ந்த கொடி, அந்த மஞ்சள் கலர் கொடி. அந்த வீட்டின் உள்ளே ஒரு நூலகம் இருக்கு. அங்கே யூத மத நூல்கள் உள்ளன. அந்த வீட்டுக்கு பொறுப்பாக ஒரு யூத மத போதகர் இருக்கார். இதெல்லாம் எங்கன்னா எல்லையிலையா. அப்படியே சீனை கட் பண்ணி அருகம்பை நகருக்கு செல்லுங்கள். இப்ப எல்லையை தாண்டி அருகம்பைக்கு போனா அங்கே மபாசா என்ற பள்ளிவாசல் உள்ளது. அதற்கு பக்கத்துல வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் போனால் அதிகாலை வரை பெரிய சனக்கூட்டமும் இரைச்சலும் கேட்கும். ஆனால் அந்த இரைச்சல் மொழி எதுவும் உங்களுக்கு புரியாது. ஏன்னா அவங்க பேசுவது எல்லாமே யூத மொழி. அருகம்பை பள்ளிவாசலுக்கு பக்கத்துல இருப்பது ஒரு யூத மத பிரார்த்தனை செய்யும் போதனை செய்யும் ஷெபாட் இல்லம். அப்ப அருகம்பையிலையும் ஒரு ஷெபாட் இல்லம் இருக்கு. அப்படியே அங்க சீனை கட் பண்ணி வெலிகம எல்லை அருகம்பே, இப்ப வெலிகம கடற்கரை பக்கத்துக்கு போனா அங்க சுற்றுலா ஹோட்டல்கள் இருக்கும். அந்த இடத்துல பல ரெஸ்டாரண்ட் இருக்கு. அந்த ரெஸ்டாரண்டின் ரெண்டாம் தளத்துல உள்ளது சினோக். சினோக்னா யூத கோயில். சினோக் அப்படிங்கிறது யூத கோயில். அதற்கு பொறுப்பாக யூத மத தலைவர்களுள் ஒரு தம்பதி இருக்காங்களாம். அங்கே உணவு மட்டும் பரிமாறப்படாது, உணவு மட்டும் பரிமாறப்படாது. யூத மத கோயில் இருக்கு. ஞாயிறு தோறும் யூத மத வகுப்புகள் நடைபெறும், கிளாஸஸ் நடைபெறுமாம். அவ்வப்போது விசேட பிரசார வகுப்புகள் நடைபெறும். பெண்கள் மட்டும் பங்கு பெறும் யூத மத பயிற்சிகள் கூட அங்கே உள்ளன. அண்மைய யூத மத கொண்டாட்டத்துல 200 யூதர்கள் சேர்ந்து அதை வந்து கொண்டாடினாங்க. 500 பேரை கூட்டி கொண்டாடுவதே இலக்கு என்று அதற்கு பொறுப்பான மத போதகர் வந்து சொல்றாராம். எங்க வெலிகமையில. கொழும்பு கூட விதிவிலக்கு இல்லை. இப்ப கொழும்பு பக்கம் வந்தோம்னா கொழும்புல யூத மதம் சார்பான இடம் இருக்கான்னு கேட்டா ஆமா கண்டிப்பா இருக்கு. சினமன் ரெட் ஹோட்டலுக்கு அருகில உள்ள ஒரு வீடு ஷெபாட் இல்லம் இருக்காம். அதுதான் இலங்கையில் அமைக்கப்பட்ட முதலாவது யூத மத பிரசார போதனை நிலையம். இலங்கையின் மையப்பகுதியில் ஒன்று, கடலோர நகரங்களில் இலங்கையை சுற்றி 3 என 4 யூத மத போதனை நிலையங்கள் இலங்கையில் எதற்கு? அதுவும் வியாபார நிலையங்கள் என்று பொய்யான போர்வையில பிசினஸ் சென்டர், ஹோட்டல், ரெஸ்டாரண்ட், சலவை இயந்திரம் இருக்கிற கடை, வாஷ் பண்ணலாம் அப்படின்னு பேர்ல யூத மத கோயில்கள் இங்க இருக்கு அப்படிங்கிறத இங்க சொல்ல வராங்க. எப்படி இஸ்ரேல் நாட்டவர் இலங்கையில தங்கியிருந்து உணவகங்களை நடத்துவதாக சொல்லி யூத மத நிலையங்களை அமைக்கிறார்கள்? அருகம்பே ஒரு முக்கியமான சுற்றுலா மையம், கடல் சறுக்கு விளையாட்டுக்கு பெயர் போன இடம். சில மாதங்களுக்கு முன் அங்கே இஸ்ரேலியர்களை இலக்கு வைத்து குண்டு தாக்குதல்கள் நடத்த திட்டம் தீட்டியதாக சிலர் கைதான செய்தியை கேள்விப்பட்டிருப்பீர்கள். நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, 10ஆம் மாசம் ஜனாதிபதி தேர்தல் நடந்த டைம்ல, சரிங்களா? அந்த அளவு யூதர்கள் அருகம்பையில் உள்ளார்களா? ஆம், யூதர்கள் இரவில் பிரார்த்தனைக்காக கூடி அதிக இரைச்சலை ஏற்படுத்தி தொந்தரவு செய்கிறார்கள் என்று போலீசில் முறைப்பாடு செய்யும் அளவுக்கு யூதர்கள் அங்கே இருக்காங்க அருகம்பை பகுதியில. அதைவிட முக்கியமாக யூதர்களால் தங்களுடைய சுற்றுலாத்துறை சார்ந்த வியாபாரம் பறிக்கப்படுவதாக அங்கே காலாகாலமாக ஹோட்டல், உணவகம் போன்ற தொழிலை நடத்தும் உள்ளூர் வியாபாரிகள் அழவேண்டிய அளவு யூதர்களின் ஆதிக்கம் அந்த பக்கம் அருகம்பை பகுதியில இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க சொல்லியிருக்காங்க, யூதர்களால் உள்ளூர் வியாபாரம் எப்படி பாதிக்கப்படுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யூதர்கள் பெருமளவு கூட்டம் கூட்டமாக வரும்போது யூதர்களால் நடத்தப்படும் சேவைகளையே பெறுகிறார்கள். அவர்களுக்கு தேவையான மருத்துவர்களை கூட இஸ்ரேலில் இருந்து அழைத்து வருகிறார்கள். சொந்தமாக வாகனங்களை வாங்கி பயன்படுத்துகிறார்கள். ஆட்டோ, ஸ்கூட்டர் கூட யூதர்களுக்கிட்ட சொந்தமா இருக்காம் பாசிக்குடா பகுதியில. யூதர்கள் உள்ளூர் ஆட்களின் பேரில் வியாபாரங்களை தொடர்ந்து நடத்துகிறார்கள். இதனால் அருகம்பையின் சுற்றுலா வணிகம் உள்ளூர் வாசிகளிடமிருந்து கை நழுவி போவதாக உள்ளூர் வர்த்தகர்கள் அழ வேண்டிய நிலைமை உள்ளது. எப்படி சென்னை பகுதியில அந்த வடக்கு ஆட்கள் எல்லாம் வந்து வேலை செஞ்சு சென்னை வாசிகளுக்கு இப்ப வேலை இல்லாம போச்சோ, அதே மாதிரி நம் நாட்டுக்கு வந்து யூதர்கள் வந்து அருகம்பை பாசிக்குடா பகுதிகளில் நம்ம ஆட்களுடைய பிசினஸை பறிச்சு இப்ப அவங்க ரொம்ப டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா மிகப்பெரிய விஷயம். கீழே உள்ள 3வது இலக்க படத்துல நான் போட்டோ ஒன்று காமிக்கிறேன் பாருங்க. அருகம்பையில் உள்ள வியாபார தளம் ஒன்றில் ஆங்கிலத்தில் ஆஃபர் என்பதால் கீழே ஆம் நண்பா உனக்கு விலைக்கழிவு உள்ளது என்று ஹிப்ரு மொழியில் எழுதப்பட்டுள்ளது. யூதர்களுடைய மொழியில வந்து எழுதப்பட்டிருக்கு. கடந்த அக்டோபர் மாதம் அருகம்பையில இஸ்ரேலியர்கள் மீது தாக்குதல் நடத்தலாம் என்று அமெரிக்கா தூதரகம் வந்து அறிவித்த பின்னர் அங்கே பாதுகாப்பு கெடுபிடிகள் அதிகரித்துள்ளதால் அருகம்பையின் சுற்றுலா வியாபாரத்தை அது கடுமையாக பாதித்துள்ளதுடன் பாதுகாப்பு கெடுபிடிகள் இஸ்ரேலியர்களுக்கு சார்பாக இருப்பதால் மற்றைய சுற்றுலா பயணிகளும் உள்ளூர் வியாபாரிகளும் பாதிக்கப்படுவதாக உள்ளூர்வாசிகள் வந்து தெரிவிச்சாங்க. இது லாஸ்ட் அக்டோபர்ல நடந்தது. குறிப்பாக முஸ்லிம்கள் கணிசமாக செறிந்து வாழும் பகுதி மற்றும் அவர்களின் பள்ளிவாசலை அண்டி அமைக்கப்பட்ட யூத மதத்தலம் போன்றவை முஸ்லிம்களின் எதிர்கால இருப்புக்கு ஆபத்தாக மாறிவிடும் என்ற அச்ச நிலை தோன்றியுள்ளது. இஸ்ரேல் யூதர்கள் ஏன் இலங்கை மீது இவ்வளவு ஆர்வம் காட்டுகிறார்கள் என்று தேடிய போது இன்னும் பல ஆச்சரியமான விஷயங்கள் தெரிய வந்தது.
ஒரு உலக பிரபலமான யூத இணையதளம் இலங்கைக்கு யூதர்கள் ஏன் செல்ல வேண்டும் என்று எழுதிய கட்டுரையில இலங்கையின் பூர்வ குடிகள் யூதர்கள் என்ற அர்த்தத்தை மறைமுகமாக நிறுவ முனைகிறது. இலங்கையினுடைய பூர்வ குடிகளே யூதர்கள் தான் சொல்லிட்டு ஒரு இணையதளத்துல வந்து எழுதுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்களாமா. ஆதாம் ஏவாளின் தோட்டமாக பைபிளில் குறிக்கப்படும் இடமே இலங்கை. அதனால் மகத்தான தீவு என்ற அர்த்தத்தில் ஸ்ரீலங்கா என்ற பெயரில் வந்ததாக சொல்கிறார்கள். பெருவெள்ளத்தின் பின் நோவாவின் கப்பல் வந்து தங்கியதாக பைபிளில் குறிப்பிடப்படும் ஆரட் மலை தான் சிவனொளி பாதம் மலை என்கிறார்கள். நூஹ் நபியினுடைய வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். நூஹ் நபி கட்டின கப்பல் வந்து எங்க வந்து இருந்துச்சுன்னா இலங்கையில தான் வந்து இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் யூத பைபிள்ல வந்து சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க வேறொரு கோணத்துல பாக்குறாங்க. பைபிளில் டார்சியா என்று சொல்லப்படும் துறைமுகம் தான் காலி துறைமுகம் என்கிறார்கள். படம் நான் இப்ப அடுத்த போட்டோ காமிக்கிறேன். அதுல உள்ளது டார்சி துறைமுகம், அதாவது யூதர்கள் செல்கின்ற இடம். இது காலி துறைமுகமாகும் அப்படின்னு அவங்க நோக்குறாங்களாம். ஆக பைபிளில் குறிக்கப்படும் யூதர்களுக்கு சொந்தமான நிலம் தான் இலங்கை என்கிறார்களா? யூதர்களின் பைபிளின் படி இரண்டாவது கோயிலின் காலமான கிறிஸ்துக்கு முன் 560 இலங்கைக்கு வந்த பீனிசியன் கப்பலில் யூதர் ஒருவர் இருந்ததாக அந்த காட்சி வந்து அந்த கட்டுரை வந்து சொல்லுதாம். கிறிஸ்துக்கு பின் 1154ஆம் ஆண்டு சிங்கள மன்னனின் அரச சபையில் 16 மந்திரிகளில் 4 பேர் யூதர்கள் என்றும், 9ஆம் நூற்றாண்டில் இலங்கையில் 3000 யூத குடும்பங்கள் இருந்ததாகவும், அதன் பிறகு போர்த்துகேயர், ஒல்லாந்தர் மற்றும் ஆங்கிலேயர் காலத்துல யூதர்கள் சடதியாக அதிகரித்ததாகவும், இலங்கையை கட்டி எழுப்பியதே யூதர்கள் என்றும் சொல்கிறார்கள். பொய்யை சொன்னாலும் அதில் கொஞ்சம் உண்மையை கலந்து சொல்கிறார்கள். ஆங்கிலேயர் காலத்தில் சில யூதர்கள் வந்து வியாபாரம் செய்தனர். ஆங்கிலேயர் காலத்தில் 3 யூத சகோதரர்கள் தேயிலை தோட்டம் செய்தது உண்மை. ஆனால் யூதர்கள் தான் இலங்கையில் தேயிலையை அறிமுகப்படுத்தி இலங்கையின் பொருளாதாரத்தை உயர்த்த காரணமானவர்கள் என்று பொய்யை அடித்து விடுகிறார்கள். கொழும்பில் பிரதான பாடசாலையான முசாயஸ் நினைக்கிறேன், முசாயஸ் பாடசாலையின் முதல் அதிபர் மேரி முசாயஸ் ஹிகின்ஸ் ஒரு யூதர் என்பது உண்மை. ஆனால் யூதர்கள் எந்த அளவு தங்கள் அடையாளத்தை காப்பாற்றுவதில் முக்கியமாக உள்ளார்கள் என்பதற்கும் அந்த பாடசாலை உதாரணமாக இருக்கு. அந்த பாடசாலையின் பெயர் பலகையில் ஹிட்லரின் நாசி படைகளின் அடையாளத்தை ஒத்த அடையாளம் இருப்பதை அறிந்த சமகால யூத ஊடகவியலாளர் தற்போதைய அதிபருடன் பேசி அது நாஜிகளின் அடையாளம் இல்லை, பௌத்த மதத்தின் அடையாளமான சுவஸ்திகா என்பதை இந்த அடுத்த பிக்சர்ல வந்து உறுதி செஞ்சிருக்காரு. நான் காமிக்கிறேன். பௌத்த மதத்தின் சுவஸ்திகா மீதே சந்தேகப்பட்டு ஆய்வு நடத்தும் நிலை இலங்கைக்கு வந்துள்ளதும் இங்கு உள்ள முக்கியமான செய்தியாக இருக்கு. இலங்கை யூதர்களுக்கும் உரிமை உள்ள இடம் என நிறுவ அவர்கள் காட்டுகின்ற அடுத்த முக்கிய உதாரணம் பொரளை மயானம். அங்கே கடந்த யூத நூற்றாண்டில் புதைக்கப்பட்ட யூத மதத்தவரின் கல்லறைகளில் உள்ள ஹிப்ரு மொழிகளை வைத்து அந்த கல்லறைகள் அடையாளப்படுத்தப்படுகின்றன. நான் பக்கத்துல புகைப்படம் காமிக்கிறேன். மிக முக்கியமாக இலங்கையில் போன நூற்றாண்டில் உயர் பதவி வகித்த யூதர்களின் விவரங்கள் ஒன்று விடாமல் அத்தனையும் அவர்கள் வசம் உள்ளது. எந்த அளவு அவர்கள் திட்டமிட்டு தங்கள் அடையாளங்களை ஆவணப்படுத்துகிறார்கள் என்பதற்கு இது சான்றாக இருக்கிறது. இலங்கையின் கடைசி யூதராக இருந்து 2016 உயிரிழந்த அன்னை ரணசிங்கவின் வீடு அதற்குரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படாமல் இருப்பதற்காக யூதர்கள் கவலைப்படுகிறார்கள். ஷெபாட் இல்லங்களுக்கு பணம் கொடுப்பது யார் அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டு சொல்றாங்க. பிரதானமாக 1700களில் ஆரம்பிக்கப்பட்ட ஷெபாட் லுவாவிச் என்ற ஒரு செயற்திட்டமே கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள் தாண்டியும் வெற்றிகரமாக இலங்கையில் யூத மத போதனைகளை நிலை போத நிலையங்களை அமைத்துள்ளது. இந்த செயற்திட்டத்தின் தலைமையகம் அமெரிக்காவில் உள்ளது. ஷெபாடினுடைய தலைமையகம் வந்து அமெரிக்காவில் இருக்காம். அவர்களின் குறிக்கோள்கள் யூதர்களான சுற்றுலா பயணிகளுக்கு யூத போதனையும் யூத உணவும் கொடுப்பது என்று சொன்னாலும் அவர்கள் அந்த ஷெபாட் இல்லங்களை மையமாக வைத்து வியாபாரங்களை விருத்தி செய்வது சந்தேகத்துக்கு இடமானது. இந்தியா, தாய்லாந்து போன்ற நாடுகளிலும் ஷெபாட் இல்லங்கள் உள்ளன. எது எப்படியோ யூதர்களின் கவனம் இலங்கையின் பக்கம் சாய்ந்துள்ளது. இலங்கையை பூர்வீக யூத நிலமாக அடையாளப்படுத்த அவர்களது பைபிளில் உள்ள இடங்களை யூத இடங்களாக அடையாளம் செய்கிறார்கள். இப்போது முக்கிய சுற்றுலா மையங்கள், தளங்கள், வியாபாரங்களை, மதத்தலங்களை விரிவு செய்கிறார்கள். 2023 கடைசி பகுதியில் இஸ்ரேலிலிருந்து கட்டுநாயக்க விமானம் நிலையத்துக்கு நேரடி விமானம் விடும் அளவுக்கு இலங்கை மீது அக்கறை காட்டுகிறார்கள். முக்கியமாக உள்ளூர் வியாபாரிகளுடன் பார்ட்னர் என்று வியாபாரங்களை ஆரம்பிக்கிறார்கள். இப்படித்தான் ஒரு காலத்தில் பலஸ்தீனம் என்ற இடத்திலும் இஸ்ரேலியர்கள் சிறிது சிறிதாக வியாபாரத்தை ஆரம்பித்தார்கள். அதன் பின்பு என்ன நடந்தது என்று உங்களுக்கு தெரியும். முற்றும் இந்த கட்டுரைக்கு மட்டுமல்ல அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. இந்த விஷயத்தை தான் அன்றைக்கு ஷோர்ட்டா நம்ம வீடியோல வந்து சொல்லியிருந்தோம். ஆனாலும் இந்த நாட்டில் உள்ள கவர்மெண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டடியா நிற்கணும், கொஞ்சம் யோசிக்கணும், கொஞ்சம் இதை பத்தி கொஞ்சம் கன்சர்ன் பண்ணிக்கணும். என்னன்னா இது வந்து இஸ்லாமியர்களுக்கு மாத்திரம் இல்லை, இங்க உள்ள இந்து கோயில்களுக்கும் பிரச்சனை, இஸ்லாமியர்களுக்கும் பிரச்சனை, பௌத்த மதத்துக்கே பிரச்சனை இவங்களை விட்டா அப்படிங்கிறதா ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கட்டுரை. ஸோ அந்த கட்டுரைக்கு எனக்கும் சம்மந்தம் கிடையாது. இதுக்கு நாங்கள் வந்து பொறுப்பு துறப்பு, அதாவது வந்து இது எங்களுடைய கட்டுரை கிடையாது. இதை வந்த ஒரு கட்டுரை நான் அப்படியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ சேனலுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படிங்கிறது. ஏன்னா இதை பார்த்து அதுக்கப்புறம் என்ன நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்கன்னு நான் சொல்லக்கூடாது. இப்படி ஒரு இடத்துல இருந்தால் எடுத்திருக்கோம் அந்த கட்டுரையை. ஸோ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்ஷால்லா நான் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.